பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களின் தலைநகராக விளங்கும் சண்டிகர் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் உள்ளது. சண்டிகர் மாநகராட்சி மேயர் தேர்தல் கடந்த வாரம் நடந்தது. பாஜக வேட்பாளருக்கு 16 ஓட்டுகளும் இண்டி கூட்டணி சார்பில் போட்டியிட்ட ஆம் ஆத்மி வேட்பாளருக்கு 20 ஓட்டுகளும் கிடைத்தன. ஆனால் அதில் 8 வாக்குகள் செல்லாதவை என தேர்தல் அதிகாரி அறிவித்தார். பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இண்டி கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் முடிவை ஏற்க மறுத்து மாநகராட்சி அலுவலகத்திலேயே ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சண்டிகர் மேயர் தேர்தல் முறைகேடுகளை கண்டித்து பாஜக தலைமை அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக ஆம் ஆத்மி கட்சி அறிவித்தது. பதிலுக்கு Delhi யில் உள்ள ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக பாஜக அறிவித்தது. Delhi போலீசார் இரண்டு கட்சி அலுவலகங்களுக்கும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு அளித்தனர். ஆம் ஆத்மி கட்சியின் ஹரியானா மாநில தலைவர் சுஷில் குப்தாவை போலீசார் அவரது Delhi வீட்டில் கைது செய்தனர். Delhi ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள், நிர்வாகிகளும் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டனர். போலீசின் அதிரடி நடவடிக்கைகளால் ஆம் ஆத்மி கட்சியினரால் பாஜக அலுவலகம் முன் திரள முடியவில்லை. இதனால் Delhi யில் உள்ள அவர்களது கட்சி அலுவலகம் முன்னாலேயே ஆம் ஆத்மி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக அரசுக்கு எதிராக கோஷங்களை முழங்கினர். பாஜகவினர் அறிவித்தபடி ஆம் ஆத்மி கட்சி அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஒரு ஏரியாவில் இரு கட்சியினரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் Delhi யில் பரபரப்பான சூழல் நிலவியது. ஆம் ஆத்மி கட்சியை அரசியல் ரீதியாக சந்திக்க முடியவில்லை. அதனால் Delhi சட்டசபை சபாநாயகர், துணை சபாநாயகர் உள்ளிட்ட ஆம் ஆத்மி தலைவர்களை வீட்டு காவலில் போலீசார் வைத்துள்ளனர் என ஆம் ஆத்மி கட்சி மூத்த தலைவர் கோபால் ராய் சாடினார்.
नहीं, देखिए, जिस तरह से चंडीगढ़ के अंदर भाजपा एक्सपोज हुई, जिस तरह से वोट चोरी का उसका जो पूरा षड्यंत्र है जनता के सामने आया, उसके बाद से भारतीय जनता पार्टी ने जिस तरह से षड्यंत्र किया, आज उसके खिलाफ आम आदमी पार्टी की तरफ से Delhi के मुख्यमंत्री अरविंद केजरीवाल और पंजाब के मुख्यमंत्री भगवंत मान जी के नेतृत्व में ये आज प्रदर्शन कॉल किया गया था, जो शांतिपूर्वक प्रदर्शन था। लेकिन जिस तरह से आज सुबह से पूरे Delhi के अंदर विधायकों को, पार्षदों को हाउस अरेस्ट किया जा रहा है, जगह जगह कार्यकर्ताओं को, हजारों कार्यकर्ताओं को जगह जगह गिरफ्तार किया जा चुका है, रोका जा चुका है और पूरी पार्टी कार्यालय को जिस तरह से पुलिस छावनी में तब्दील किया गया है, ये इस बात को साफ दर्शा रहा है कि भारतीय जनता पार्टी किस तरह से, जिस तरह से अपने बेनकाब होते चेहरे को जनता के सामने न आने देने के लिए किस तरह से डरी हुई है।
लेकिन।